ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முரளியில் கொடுக்கப்பட்டிருக்கிற டைரக்ஷன் மூலமாக அனைத்து குறைகளிலிருந்து விடுபடுதல். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை மகாதானி, அனைத்து சக்திகளின் அதிகாரி, திரிமூர்த்தி தந்தை மூலமாக கிடைச்சிருக்கிற மூன்று ஆசனதாரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? மூன்று ஆசனங்கள் எது? ஒன்று, துக்கமற்ற உலகின் மகாராஜா ஆவதற்காக சாட்சி நிலையில நிலைத்திருக்கும் சாட்சி நிலைக்கான ஆசனம். இரண்டாவது, பலம் நிறைந்த மாஸ்டர் சர்வ சக்திவான், தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய தந்தையின் இதயம் அப்படிங்கிற ஆசனம். மூன்றாவது, எதிர்காலத்தில் உலக மகாராஜாவினுடைய ஆசனம். இந்த மூன்று ஆசனங்களின் அதிகாரியாக ஆகியிருக்கீங்களா? மூன்று ஆசனங்களின் அதிகாரியின் தற்சமய நிலை என்னவாக இருக்குது? மூன்று ஆசனங்களின் மூன்று விசேஷங்களை சொல்லுங்க. சாட்சி நிலையின் ஆசனத்தின் முக்கியமான அடையாளமாக என்ன இருக்குது? அவர் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பாப்தாதாவை துணைவனாக எப்பொழுதும் அனுபவம் செய்வாங்க. எவ்வளவு துணையின் நிலை அனுபவம் ஆகுமோ அந்த அளவே ஆடாத அசையாதவராகி அதீந்திரிய சுகத்தில் இருப்பாங்க. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் தந்தையினுடைய துணை தென்படும். எப்படி பாப்தாதா நடைமுறையில் எப்பொழுதுமே துணைவனாக இருக்கிறார், நீங்கள் அவரை தனியாக்க விரும்பினாலும் பிரிக்க முடியாது. எப்படி இரண்டு துணைவர்களின் நெருக்கத்தை இருவரா அல்லது ஒருவரா அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு அனுபவம் ஆகும். சில நேரம் இவருடைய தோழமை ஒன்று என்பது மாதிரியும் அனுபவம் செய்கிறீங்க. அதே மாதிரி இருவருடைய துணை ஒரே சமமாக இருக்கட்டும், ஒன்றாக மட்டுமல்ல, ஆனால் ஒரே சமமாக இருக்கட்டும். சமமானதை மனிதர்கள் ஒன்றரை கலந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி தன்னை பாப்தாதாவின் துணைவன் அப்படின்னு அனுபவம் செய்றீங்களா?
ஃபாலோ ஃபாதர் காரியம் செய்கிறீர்களா? எப்பொழுது ஃபாலோ ஃபாதர் இருக்குது அப்படின்னா சாட்சி நிலை மற்றும் துணையினுடைய அனுபவம் ஒவ்வொரு வினாடியும் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் இருக்கணும். அந்த மாதிரி சாட்சி நிலையினுடைய அனுபவிதான் ஆசனதாரியாக இருக்கிறாங்க. இரண்டாவது, யார் உண்மையானவராக இருப்பாரோ, அதாவது எண்ணம், சொல், செயல் மற்றும் உடல், மனம், பொருள் அனைத்து விஷயங்களிலும் பாப்தாதாவை பின்பற்றி நடப்பதில் நிரூபணம் கொடுப்பவராக யார் இருப்பாரோ அவரைத்தான் தந்தையின் இதய சிம்மாசனதாரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மூன்றாவது உலக மகாராஜாவாக ஆகி உலக ராஜ்யத்தின் சிம்மாசனதாரி ஆவதற்கானது அவர் கர்மேந்திரியங்களை வென்றவராக மட்டும் இல்லாம கூடவே இயற்கையும் வென்றவராக இருப்பார். அந்த மாதிரி பாவங்களை வென்றவர், கர்ம இயந்திரங்களை வென்றவர், இயற்கையை வென்றவர், உலகை வென்றவராக ஆகிறார். அந்த மாதிரி மூன்று ஆசனதாரியாக ஆகியிருக்கீங்களா? ஒருவேளை மூன்று ஆசனங்களின் அதிகாரியாக ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி அதிகாரி தந்தைக்கிட்ட எந்த விதமான கியூலும் இருக்க மாட்டாங்க. யார் ஏதாவது கியூவில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரத்தின் பிராப்தியும் இல்லை என்பதாகும். இன்று பாப்தாதா கியூவில் நிற்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பதில் கொடுத்துட்ருக்கிறாங்க. இதை செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படின்னு விதவிதமான வேண்டுதல் செய்கிறீங்க. அந்த மாதிரி வேண்டுதல் செய்கிறீங்க மற்றும் பாப்தாதா தன்னையும் விட அதிகமாக குழந்தைகளை ஒவ்வொரு காரியத்திலும் முன்னுக்கு வைக்கிறாங்க. இப்போ அனைத்து சக்திகளையும், அதாவது பவர் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டது அப்படின்னா அந்த மாதிரி குழந்தையாக இருந்து எஜமானன் ஆகிறவங்க ஏன் வேண்டுதல் செய்கிறாங்க? எப்படி தந்தை யாருடைய புத்தியில போடப்பட்ட பூட்டையும் திறக்க முடியும் மற்றும் சமஸ்காரத்தை மாற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் அதை செய்ய முடியாதா? உங்களுடைய புத்தியில போடப்பட்டிருந்த அந்த பூட்டு திறந்துடுச்சா? இந்த விஷயத்துல இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா? பாப்தாதா ஒவ்வொருவனுடைய புத்தியினுடைய பூட்டை திறந்து அனுபவியாக ஆக்குறாங்க இல்லையா? எப்படி உங்களுடையதை தந்தை திறந்தார், அனுபவம் செய்வித்தார் அப்படின்னா அனுபவம் செய்த விஷயத்தை சுயம் நீங்களே செய்ய முடியாதா? எப்படி உங்களுடையது திறந்துருச்சு, அப்படியே மற்றவர்களுடைய திறவுங்க. மற்றவர்களுடைய பூட்டை திறப்பது கடினமா என்ன? பூட்டுகளினுடைய சாவி எது? அந்த சாவியை தந்தை உங்களுக்கு கொடுக்கலையா என்ன? எப்பொழுதிலிருந்து தந்தையினுடைய குழந்தைகளாக ஆகிட்டாங்களோ அப்போதிருந்தே தந்தையினுடையது உங்களுடையதாக ஆகலையா?
சாவியும் உங்களுடையதுதான் இல்லையா? சாவி இருக்குது, இருந்தும் பூட்டை திறவுங்க அப்படின்னு பாப்தாதாவிடம் சொல்கிறாங்க. அல்லது தேவையான நேரத்தில் சாவி கிடைப்பதில்லையா? தந்தையோ திவ்ய திருஷ்டியினுடைய சாவியை மட்டும் தன்னிடம் வச்சுக்கிறாங்க. மற்றபடி புத்தியினுடைய பூட்டை திறக்கும் சாவியை தன்னிடம் வச்சுக்கல. புத்தியினுடைய பூட்டை திறக்கும் சாவி எது? அனைத்து சக்திகள். இதுதான் சாவி. இதுவும் அனைவரிடம் இருக்குது இல்லையா? திவ்ய திருஷ்டியை கொடுப்பவராகவோ நீங்கள் இல்லை, ஆனால் மாஸ்டர் சர்வ சக்திவானாகவோ இருக்கீங்க இல்லையா? எப்பொழுது அனைத்து சக்திகளினுடைய சாவி தந்தை மூலமாக கிடைச்சிருச்சு அப்படின்னா பிறகும் ஏன் வேண்டுதல் செய்கிறீங்க? தந்தையை சேவகன் ஆக்கியிருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தினால இதை செய்யுங்க மற்றும் அதை செய்யுங்க அப்படின்னு கட்டளை கொடுக்குறீங்களா? வானப்பிரஸ்த நிலை வரை சென்றடைந்தவர் கூட இதுவரையிலும் சிறியவர்களாகவே இருக்கிறாங்க. இப்பொழுது தன்னுடைய படைப்பை படைப்பதற்கும் பிரஜை மற்றும் பக்தர்களின் மாலையை உருவாக்குவதற்கும் நேரம் இருக்குது. நான் சிறியவன் என்று படைப்பவர் கூறினார் என்றால் எப்படி படைப்பை படைப்பார்? எனவே இந்த விதவிதமான வேண்டுதல்களை தந்தையிடம் சொல்றீங்க. முதல்ல சாவியை அடையுங்க, பின்பு வேண்டுதல்கள் தானாகவே நிறைவேறிடும். இரண்டாவது விஷயம், தந்தையிடம் முறையீடு செய்கிறீங்க. முறையீடுகளுக்கும் வரிசை இருக்குது இல்லையா? எந்த விதமான முறையீட்டை யார் கொடுப்பாங்க? எப்போ ஞானம் நிறைந்தவராக இல்லையோ அப்போதுதான் ஏதாவது விஷயத்தின் முறையீடு கொடுக்கப்படுது. இது ஏன் நடந்தது, அந்த மாதிரி நடக்கக்கூடாது, பிற்காலத்தில் ஏன் வந்தோம், சாக்காரத்தில் ஏன் சந்திக்கலை, இவை அனைத்தும் முறையீடுகள் தான் இல்லையா? ஒருவேளை மாஸ்டர் ஞானம் நிறைந்தவனுடைய நிலையில நிலைச்சிட்டீங்க, திரிகால தரிசனுடைய நிலையில நிலைச்சிட்டீங்க அப்படின்னா ஏதாவது முறையீடு செய்வீங்களா? முறையீடுகள் மூலமாக சாக்கார உடல்ல சந்திப்பதற்கான பிராப்தி ஏற்பட முடியுமா? நடந்து முடிந்த நடிப்பின் பாகம் மீண்டும் நடக்குமா என்ன? அதுவே ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அதே மாதிரி நடக்கும். அப்படி ஞானம் நிறைந்த நிலையில நிலைத்திருக்கிறவங்க ஒரு பொழுதும் எந்த விதமான முறையீடும் செய்ய மாட்டாங்க. முறையீடு அப்படின்னாலே ஞானத்தின் குறை மற்றும் லைட் மைட்டின் குறை, அதாவது ஞானம் மற்றும் சக்தியினுடைய குறை. மூன்றாவது விஷயம், புகார்கள் செய்கிறீங்க. அதனுடையதும் கூட நீளமான கியூ தான் இல்லையா? யோகா வரல, வீணான எண்ணம் அதிகமாக இருக்கு, அல்லது இந்த சக்தியை தாரணை செய்ய முடியல அப்படின்னு விதவிதமான வகைகளில் புகார் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த புகார்களுக்கான காரணம் என்ன? வீணான எண்ணம். முக்கியமான புகார் அதிகமானவர்களிடம் இதுதான் தென்படுது. இரண்டாவது முக்கியமான புகார் உள் உணர்வு மற்றும் பார்வையில சஞ்சலம் ஏற்படுது. எதுவரை இந்த இரண்டு புகார்களும் இருக்குதோ அதுவரை தினசரி முரளி மூலமாக என்ன டைரக்ஷன் கிடைச்சிட்ருக்கோ அந்த டைரக்ஷனை, அதாவது முரளியை கவனமாக கேட்டு மற்றும் தாரணை செய்வது இல்லை. வீணான எண்ணம் இருப்பதற்கான மூல காரணம் தந்தை மூலமாக தினசரி கிடைக்கும் அந்த ஞான பொக்கிஷத்தின் குறைவுதான். ஒருவேளை முழு நேரமும் ஞான ரத்தினங்களோடு விளையாடுவதில் மற்றும் ஞான பொக்கிஷங்களை பார்ப்பதில் சிந்தனை செய்வதில் புத்தியை பிஸியாக வச்சிருக்கீங்க அப்படின்னா வீணான எண்ணம் வர முடியுமா? முதல்ல என்னுடைய புத்தி முழு நாளும் ஞானத்தை சிந்திப்பதில் மற்றும் உலக நன்மைக்கான திட்டம் தீட்டுவதில் பிஸியாக இருக்குதா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. எப்படி லௌகீக முறையில் கூட ஏதாவது காரியத்தில் புத்தி பிஸியாக இருக்குது அப்படின்னா மற்ற எண்ணம் மற்றும் மற்ற விஷயங்கள் வர்றது கிடையாது. ஏன்னா புத்தி பிஸியாக இருக்கு இல்லையா? உங்களுக்கு கூட தந்தை மூலமாக என்னென்ன காரியம் செய்வதற்காக கிடைச்சிருக்கோ அது எவ்வளோ பெரிய பொறுப்பானது. மேலும் இதுவரையிலும் கூட இன்னும் எவ்வளோ காரியம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ உலகினுடைய மொத்த ஆத்மாக்களினுடைய கணக்குப்படி ஐந்து பாண்டவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. ஐந்து பாண்டவர்கள் உருவாகி இருக்கிறாங்க. இவ்வளவு மீதம் இருக்கும் காரியம் மற்றும் அவற்றின் கூடவே தன்னுடைய பாவங்களை பஸ்பம் செய்யும் காரியமும் இருக்குது. எத்தனை ஜென்மங்களின் சுமையை பஸ்பம் செய்ய வேண்டியதாக இருக்குது? அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்களின் கணக்கை பஸ்பம் செய்ய வேண்டியது. அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்களின் கணக்கை பஸ்பம் செய்யணும். கூடவே ஞான பொக்கிஷத்தை சிந்தித்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா நேரம் மிச்சமாகுமா அல்லது குறைவாக தென்படுமா? மூன்று விஷயங்கள் சொன்னோம். ஒன்று, ஞான பொக்கிஷத்தை சிந்தனை செய்யும் காரியம். இரண்டாவது, பாவங்களை பஸ்பம் செய்யும் காரியம். மூன்றாவது, உலக நன்மைக்கான காரியம். இந்த மூன்றுமே விசேஷமானது. மேலும் எல்லைக்கு அப்பாற்பட்ட காரியம். இவ்வளோ புத்திக்கான காரியங்கள் இருந்த போதிலும் புத்தி எப்படி ஃப்ரீயாக இருக்குது? உங்களுக்கு எப்படி ஓய்வு கிடைக்குது? உலக நன்மைக்கான காரியத்தை முடிச்சிட்டிங்களா? பாவத்தை அழிச்சிட்டிங்களா? இவ்வளவு காரிய நடவடிக்கைகளை செய்விப்பவங்க மற்றும் இவ்வளவு பெரிய காரியத்துக்கு பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்கள் ஃப்ரீயாக இருக்கிறாங்க அப்படின்னா அது என்னென்ன சொல்றது? தன்னுடைய காரியத்தின் ஞானமும் கிடையாது மற்றும் தனக்கு செய்விப்பதற்கான ஞானமும் கிடையாது. அல்லது தன்னுடைய தினசரி நடவடிக்கைகளை ஒருங்கமைப்பதற்கான ஞானம் இல்லை அப்படிதான் சொல்லலாம். இன்றைய நாட்களில் அந்த அரசாங்கத்தின் சிறு சிறு எழுத்தர் கூட தன்னுடைய கால அட்டவணையை அமைச்சிக்க முடியுது அப்படின்னா மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் சர்வசக்திவான் தன்னுடைய கால அட்டவணையை அமைச்சிக்க முடியாதா?
ஏன்னா சுயம் நீங்கள் தன்னுடைய ஆசனத்தில் செட் ஆகிறதில்லை, எனவே அப்செட் ஆகிடுறீங்க. தினசரி அமிர்த வேலை பாப்தாதாவுடன் சந்திப்பை செஞ்சதுக்கப்புறம் மற்றும் ஆன்மீக உரையாடல் செஞ்சதுக்கப்புறம் தினசரி கால அட்டவணையை வடிவமைச்சிக்கிங்க. எப்படி ஸ்தூலமான காரியத்துக்கான நிகழ்ச்சியை வடிவமைக்கிறீங்க, அதே மாதிரி தினசரி நடவடிக்கையின் கூடவே பரமாத்மா காரியத்துக்கான நிகழ்ச்சியையும் வடிவமைச்சிக்கிங்க. வீணான எண்ணம் இருப்பது அப்படின்னா கிரீடம் அணிந்தவராக ஆவறது கிடையாது. கிரீடம் பொறுப்பிற்கானது, தன்னுடைய பொறுப்பு மற்றும் உலகினுடைய பொறுப்பு. ஒருவேளை இப்பொழுது கூட கிரீடத்தை இறக்கி வச்சிடுறீங்க மற்றும் கிரீடம் அணிந்தவராக ஆக முடியல அப்படின்னா எதிர்காலத்தில் ஒரு பொழுதும் கிரீடம் அணிந்தவராக ஆக முடியாது. இப்பொழுதுலேருந்தே கிரீடம் அணிந்தவராக ஆவதற்கான பயிற்சி தேவை. சாட்சி நிலையினுடைய ஆசனம் மற்றும் பாப்தாதாவின் இதய இதயத்தினுடைய ஆசனம். அப்படி இப்பொழுதுலேருந்தே கிரீடம் மற்றும் ஆசனதாரியாக ஆனீங்க அப்படின்னா எதிர்காலத்திலும் கிரீடம் மற்றும் ஆசனத்தை அடைவீங்க. உங்களுடைய கால அட்டவணையை தயார் செய்யுங்க. நீங்களே உங்களுடைய ஆசிரியராகி உங்களுக்கு வீட்டு பாடம் கொடுங்க. எப்படி ஆசிரியர் மாணவர்களுக்கு வீட்டு பாட வேலை கொடுக்குறாங்க இல்லையா, இதில் புத்தி பிஸியாக இருக்கட்டும். இந்த விதமாக தினசரி எனக்கு வீட்டு பாடம் கொடுங்க. பின்பு சாட்சியாகி வீட்டு பாடத்தில் பிஸியாக இருக்கீங்களா அல்லது மாயாவினுடைய கவர்ச்சியில் வீட்டு பாடத்தை மறந்துட்டீங்களா அப்படின்னு பாருங்கள். பின்பு புகார்கள் எல்லாம் முடிஞ்சிரும். இரண்டாவது விஷயம், உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாவதற்கானது தற்சமயத்திலும் பெரும்பான்மையோரின் ரிசல்ட்டில் எண்ணத்தில், கனவுல, காரியத்தில் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலப்படுது அப்படின்னு ஐம்பது சந் சதவீதத்தினருக்கு இன்று வரை புகார்கள் இருக்குது. உள் உணர்வு மற்றும் பார்வை ஏன் சஞ்சலப்படுது? எந்த ஒரு பொருளும் ஏன் சஞ்சலப்படுது? என்ன காரணம்? எந்த ஒரு பொருளும் ஏன் ஆடுது? ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, எனவே ஆடு. ஒருவேளை அது நிரம்பி இருக்குது அப்படின்னா அது ஆடுமா? ஆகினால பார்வை மற்றும் உள் உணர்வு சஞ்சலமாவதற்கான காரணம் பாபா என்னென்ன நினைவு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ அதற்கு பதிலாக நினைவு மறந்த நிலை இருக்குது அப்படின்னா அப்பொழுதுதான் ஆடுது மற்றும் சஞ்சலப்படுது. ஒருவேளை எப்பொழுதுமே நினைவு சுரூபமாக இருக்கீங்க, நினைவு சம்பன்னமாக இருக்குது அப்படின்னா உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலப்படுவதற்கான இடமே கிடையாது. இதற்காக சின்ன ஸ்லோகனை மறந்துடுங்க. சின்ன ஸ்லோகனை மறந்துடுறீங்க. லௌகீகத்திலும் தீயதை பார்க்காதீங்க, தீயதை நினைக்காதீங்க, தீயதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உடலை பார்ப்பது அப்படின்னா தீயதை பார்ப்பது அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைக்கணும் மற்றும் நடைமுறையில் கொண்டு வரணும்.
தேகதாரிகளை பற்றி நினைப்பது மற்றும் எண்ணத்தை உருவாக்குவது தீயது. தேகதாரியிடம் அவர் தேகதாரி என்று உணர்ந்து பேசுவது, அவரை தேகதாரி என்று நினைத்து பேசுவதும் தீயது. ஆகையினால ஒருவேளை இந்த சாதாரண சுலோகனையும் நடைமுறையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா பார்வை மற்றும் உள் உணர்வு சஞ்சலமாகாது. எந்த நேரத்தில் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகுதோ அப்போ நான் அனைத்து உறவுகளின் மற்றும் அனைத்து ரசனைகளையும் தந்தை மூலமாக பிராப்தி செய்யவில்லையோ அப்படி தன்னை புரிந்து கொள்ளணும். ஏதாவது உறவினுடைய ரசனை அனுபவம் செய்யாமல் இன்னும் இருந்துருச்சா என்ன? அதன் காரணமாக பார்வை மற்றும் உள்ளுணர்வு சஞ்சலப்படுதா? எந்த உறவின் காரணமாக உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகுதோ அதே உறவின் ரசனையை ஒருவேளை தந்தையிடமிருந்து பெறுவதற்கான அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா மற்ற பக்கம் பார்வை போகுமா? உதாரணமாக ஏதாவது ஒரு ஆணினுடைய பார்வை பெண்ணின் பக்கம் செல்லுது அல்லது பெண்ணினுடைய பார்வை ஆணின் பக்கம் செல்லுது அப்படின்னா தந்தையினுடைய அனைத்து ரூபத்தையும் தாரணை செய்ய முடியாதா? பிரியதர்ஷன் மற்றும் பிரியதர்ஷினியின் ரூபத்தில் கூட தந்தையினுடைய பிரியதர்ஷினியாக மற்றும் பிரியதர்ஷனாக அதீந்திரிய சுகத்தினுடைய ரசனையை நிரந்தரமாக நினைவில் மற்றும் காரியத்தில் கொண்டு வரக்கூடியவரால் அந்த அனுபவத்தை செய்ய முடியாதா? தந்தை மூலமாக அனைத்து உறவுகளின் ரசனை மற்றும் அன்பின் அனுபவம் ஆகாத காரணத்தினால தேகதாரிகள் மேல் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகுது. அந்த நேரத்தில் தந்தையை தர்மராஜனுடைய ரூபத்தில் எதிரில் கொண்டு வரணும் மற்றும் தன்னை ஒரு கொடூரமான நரகவாசி மற்றும் மிகவும் அருவருப்பான புழுவுக்கு சமமாக நினைக்கணும். மேலும் மாஸ்டர் சர்வசக்திவான் எங்கே மற்றும் நான் இந்த நேரம் என்னவாக ஆகிட்டேன் அப்படின்னு தன்னை பாருங்க. கொடூரமான நரகவாசி, மிகவும் அருவருப்பான புழு என்று தன்னை அந்த ரூபத்தில் தன் முன் கொண்டு வாங்க. மேலும் நேற்று என்னவாக இருந்தேன், இன்று என்னவாக ஆயிட்டேன் அப்படின்னு எடை போட்டு பாருங்க. ஆசனதாரியிலிருந்து என்னவாக ஆயிட்டேன், ஆசனம் கிரீடத்தை விட்டுட்டு இப்பொழுது என்ன எடுத்துட்ருக்கிறேன்? அசுத்தத்தை எடுத்துட்ருக்கிறேன். அசுத்தத்தை பார்ப்பவர் மற்றும் எடுப்பவராக ஆனார். இந்த மாதிரி சாக்கடையில் வேலை செய்பவர்களை என்ன சொல்வாங்க? முற்றிலும் பொறுப்பான ஆத்மாவிலிருந்து தோட்டியாகி விடுறீங்க. அந்த மாதிரியானவரை பாப்தாதா தொட முடியாதுமா? அன்பினுடைய பார்வை கொடுக்க முடியுமா? முறையீட்டை ஏற்றுக்கொள்ள முடியுமா? புகார் மற்றும் வேண்டுதலை கேட்க முடியுமா? இவ்வளோ ஞானம் நிறைந்தவர் ஆன பிறகும் கூட உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகுது அப்படின்னா பக்த ஆத்மாவையும் விட கீழே விழுந்திருக்கும் ஆத்மா என்று தான் சொல்வோம். பக்தர்கள் கூட ஏதாவது யுக்தியினால் தன்னுடைய உள் உணர்வை ஸ்திரமாக்குறாங்க.
அப்படி மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் பக்த ஆத்மாவையும் விட கீழே விழுந்துடுறாங்க. அந்த மாதிரி ஆத்மாவுக்கு ஏதாவது பிரஜை உருவாகுமா? தோட்டிக்கு ஏதாவது பிரஜை உருவாகுமா? அல்லது சுயம் அவரே பிரஜை ஆவாரா? தன்னோட ஒரு புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கிங்க. ஒன்று சாக்கடை எடுப்பவராக, கூடைகளை நிரப்பி நிரப்பி எடுப்பவராக புகைப்படம் எடுத்து புத்தியில் வச்சுக்கிங்க. எந்த நேரம் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகுதோ அந்த நேரம் அந்த புகைப்படத்தை பாருங்க. எப்படி பாப்தாதா எதிர்காலத்து பிராப்தியினுடைய புகைப்படத்தை எடுக்க வைக்கிறார்? ஏனென்றால் படத்தை பார்த்து சரித்திரம் நினைவில் வரும். அப்படி அந்த மாதிரியான படம் எதிரில் வந்தது அப்படின்னா வெட்கம் வராதா? ஒரு பக்கம் மாஸ்டர் சர்வசக்திவானின் புகைப்படம், இன்னொரு பக்கம் அந்த படத்தை வச்சிங்க அப்படின்னா நான் என்னவாக ஆயிட்டேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிய வந்துடும். மாஸ்டர் சர்வசக்திவானினுடைய எதிரில் இதுவரையிலும் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாவது அழகு கிடையாது. உடலை ஏன் பார்க்குறீங்க என்பதுதான் முதல் தவறு. உங்களுக்கோ நெற்றியில் ஆத்மாவை பார்க்கணும் இல்லையா? நெற்றியில் மணி இருக்குது இல்லையா? நெற்றியில் மணிக்கு பதிலாக விஷம் கிடைக்கும் பாம்பை ஏன் பார்க்குறீங்க? அப்படி நெற்றிக்கு பதிலாக உடலை பார்க்குறீங்க என்ற இந்த முதல் தவறை செய்கிறீங்க. சூழ்நிலை மற்றும் தொடர்பு அந்த மாதிரி இருக்குது. உடன் இருப்பவர் அப்படி இருக்கிறாங்க. அலுவலகத்தில், வியாபாரத்தில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, நெருக்கத்தில் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அநேகர் புகார் செய்கிறாங்க. நெருக்கத்தில் வந்து ஒருவர் இன்னொருவருடன் பேசிக்கொண்டே நெற்றிக்கு பதிலாக வேறு எங்கும் ஏன் பார்க்கவே செய்கிறீங்க? இரண்டாவது விஷயம், சூழ்நிலைக்கு வசமாக கூடியவங்க நான் தந்தையுடன் சேர்ந்து எந்த விஷயத்தின் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. நீங்கள் அனைவரும் ஒப்பந்தத்தார் இல்லையா? நரகத்தை மாற்றி சொர்க்கமாக்குவது, தமோகுண இயற்கையை சதோகுணமாக மாற்றுவது அப்படிங்கிற இந்த கான்ட்ராக்டை எடுத்திருக்கீங்க தானே இல்லையா? இயற்கையை மாற்றவங்க அவர்களே மாறிவிட்டார்களா? ஐந்து தத்துவங்களை மாற்றுவதற்கான கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க. மேலும் சூழ்நிலைக்கு வசமாகிடுறீங்க. எந்த நேரம் சூழ்நிலைக்கு வசமாக ஆகிடுறீங்களோ அந்த நேரம் ஸ்தூல உதாரணத்தை எதிரில் வைங்க. அகர்பத்தி ஒருபொழுதும் சூழ்நிலைக்கு வசமாகிறது கிடையாது. சூழ்நிலை மாற்றுவதற்காகத்தான் அகர்பத்தி வருது. சூழ்நிலையை மாற்றுவதற்குத்தான் அகர்பத்தி இருக்குது இல்லையா? அகர்பத்தி தயாரிக்கிறவங்க யாரு? மனித ஆத்மாக்கள் தானே. உங்களுடைய படைப்பில் இந்த விசேஷம் இருக்குது. மேலும் படைப்போரிடம் இல்லை. அப்படின்னா படைப்போராக இருக்கீங்களா அல்லது பலவீனமானவராக இருக்கீங்களா? இந்த புகாரையும் தன்னுடைய நினைவு மற்றும் யுக்தி மூலமாக முடிவு கட்டுங்க.
முக்கியமான இந்த இரண்டு புகார்கள் இருக்குது. எப்போ ஏதாவது பார்ட்டியை சந்திக்கிறீங்க அப்படின்னா இந்த புகார் தான் விசேஷமாக இருக்குது. எனவே நாடகப்படி அடிக்கடி இதே விஷயத்தை பேசுவது மற்றும் அடிக்கடி தந்தை மூலமாக இதே அறிவுரை கிடைப்பது, இதற்கும் கணக்கு வழக்கு உருவாது. எனவே நாடகப்படி இதுவரையிலும் விசேஷமான சேவையை பெறுவது என்ற இந்த பாகம் முடிவடையுது. இதிலும் ரகசியம் இருக்குது. அதே விஷயத்தை பல தடவை கேட்குறாங்க. அடுத்த வருடம் இந்த புகார் இருக்காது என்று ஒரு வருடம் உறுதிமொழி எடுத்து செல்றார். இன்னொரு வருடம், அடுத்த வருடம் இது நடக்காது என்று மீண்டும் சொல்றார். எந்த வருடம் கடந்து சென்று விட்டதோ அது எந்த கணக்கில் சென்றது? பாப்தாதாவுக்கு நாம் சொன்ன உறுதிமொழி மறந்துடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. பாப்தாதாவுக்கு என்ன நினைவு இருக்குமா என்ன என்று நினைக்கிறாங்க. பாப்தாதாவுக்கு அனைவருடைய உறுதிமொழியும் நினைவிருக்குது. ஆனால் பாப்தாதா குழந்தைகளை அவமரியாதை செய்வது கிடையாது. எதிரில் அமர்ந்து கொண்டு கொடுத்த உறுதிமொழியை கடைபிடிக்கல என்று கூறுவது கூட அவமரியாதை தான். எப்பொழுது தலையில கிரீடம் உருவாக்குகிறார், தன்னை விட முன்னுக்கு வைக்கிறார் அப்படின்னா அந்த மாதிரி ஆத்மாவை எப்படி அவமரியாதை செய்வாங்க? ஆகையினால புன்முறுவல் செய்கிறார். நினைவு இல்லை என்பது இல்லை, ஆத்மாக்களுக்கு செய்து காட்டுகிறார். பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் ஆசிரியர்களை மிகவும் சாமர்த்தியமாக நடத்துகிறார். நீங்கள் எங்களுடைய உள் உணர்வின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளலை, எங்களுடைய உள்நோக்கம் இந்த மாதிரியானதாக இல்லை, வாயிலிருந்து வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாப்தாதா உள்நோக்கத்தின் உணர்வையும் தெரிஞ்சிருக்கிறாங்க. அவரிடம் மறக்க முடியாது. என் மூலம் தவறு நடந்துருச்சு அப்படின்னு டீச்சர் புரிஞ்சிருக்கலாம். அப்படியும் ஆகக்கூடும். ஆனால் தந்தை மூலமாகவோ நடக்க முடியாது இல்லையா? ஆகையினால இப்பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கான நேரம் கிடையாது. இதுவும் வீணானதில் சேர்ந்துடுது. பாபாவிடமிருந்து எவ்வளவு உழைப்பு பெறுறீங்க, அதற்கான பிரதிபலன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வியக்த ரூபத்திலும் உழைப்பை பெற்றிருக்கீங்க, அவ்யக்த ரூபத்திலும் எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு. இப்பொழுதும் கூட தந்தையிடமிருந்து சேவை பெறுவதற்கான நேரமா அல்லது பிரதிபலன் கொடுப்பதற்கான நேரம்? ஒருவேளை பிரதிபலன் கொடுக்கல அப்படின்னா பிரஜைகளை உருவாக்க முடியாது. ஆகையினால இப்பொழுது தன்னை சக்திசாலியாக ஆக்குங்க, ஞானம் நிறைந்தவராக ஆக்குங்க. அநேக விதமான கியூவிலிருந்து தன்னை விடுவீங்க. என்ன யுக்தி கிடைச்சிருக்குதோ அதை காரியத்தில் கொண்டு வருவது கிடையாது. எனவே முக்தி அடைய முடியல. நல்லது, இதுதான் கியூவிற்கான பதில்.
இப்பொழுது பாப்தாதா குழந்தைகளிடமிருந்து விடைபெறுகிறார். நல்லது. ஓம் சாந்தி. நாமும் நம்மளுடைய பாப்தாதாருக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம், தன்னை விசேஷமான பங்கை செய்பவர் என்று நினைத்து சாதாரணத்தை முடிவு கட்டக்கூடிய உயர்ந்த மற்றும் சிரேஷ்டமானவராகுக. தன்னை விசேஷமான பங்கை செய்பவர் என்று நினைத்து சாதாரணத்தை சாதாரணத்தை முடிவு கட்டக்கூடிய உயர்ந்த மற்றும் சிரேஷ்டமானவர் ஆகுக. எப்படி தந்தை பரம் ஆத்மாவாக இருக்கிறார், அதே மாதிரி விசேஷ பங்கை செய்யக்கூடிய குழந்தைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் பரம், அதாவது சிரேஷ்டமானவங்க. அனைத்து காரியங்களை செய்து கொண்டே தன்னை விசேஷமான பங்கு செய்பவர் என்று நினைத்து மட்டும் வாழ்க்கை நாடகத்தின் மேடையில் தன்னுடைய பங்கை செய்யுங்க. ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய காரியம், அதாவது நடிப்பின், அதாவது பாகத்தின் மேல் கவனம் இருக்கணும். விசேஷ பங்கை செய்பவர் ஒரு பொழுதும் அலட்சியமானவராக ஆக முடியாது. ஒருவேளை கதாநாயக நடிகர் சாதாரண நடிப்பை செய்தார் என்றால் அனைவரும் சிரிப்பாங்க இல்லையா? ஆகையினால ஒவ்வொரு அடியில், ஒவ்வொரு எண்ணத்தில் மற்றும் ஒவ்வொரு நேரமும் விசேஷமானவங்க, சாதாரணமானவங்க கிடையாது. ஸ்லோகன், தன்னுடைய உள் உணர்வை சக்திசாலியானதாக ஆக்குனீங்க அப்படின்னா சேவையில் தானாகவே முன்னேற்றம் ஏற்படும். தன்னுடைய உள் உணர்வை சக்திசாலியானதாக ஆக்குனீங்க அப்படின்னா சேவையில் தானாகவே முன்னேற்றம் ஏற்படும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.